ஓம் நம சிவாய. அடியார்களுக்கு சிவாய நமக. Shiva Ruthratcham இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் நம்மளோட பதிவில் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வரோம்.
இன்னைக்கு 13வதாக வரக்கூடிய நாயன்மாரை தான் பார்க்க போகிறோம். ஆனாய நாயனார் சோழவள நாட்டில் மேல்மலை நாடு திருமங்கலம் என்னும் ஊரில் தான் இவர் பிறந்திருக்காரு. இவர் ஆயர் குலத்தில் பிறந்தவர். கண்ணன் அவதரித்த குலம். இவர் கண்ணனை குலதெய்வமாக பூஜிப்பவர்கள். அந்த குலத்தில் பிறந்த இவர் சிவனையே நினைத்து திருநீறு பூசி ருத்ராட்சம் அணிந்து சிவனையே தியானித்து இருப்பாராம். இவர் கண்ணன் போல புல்லாங்குழல் வாசிப்பதில் சிறந்தவராம். இவர் மாடுகளை மேய்ப்பவராம். இவர் அந்த மாடுகளுக்கு அன்பு காட்டுவதில் வல்லவர். சினை மாடுகள், கன்றுக்குட்டிகள், காளை மாடுகள், பசு என்று அனைத்தையும் தனித்தனியாகவும் மிகவும் கவனமாக பார்த்து கொள்வாராம். இவருடைய மாடுகளை மட்டுமில்லை, அந்த ஊரில் உள்ள இருக்கும் அனைத்து மாடுகளையும் காட்டுக்கு மேய்ச்சலுக்கு கூட்டி செல்வாராம். புல்லுள்ள இடங்களில் மேய்த்து தண்ணீர் இருக்கிற இடங்களை கொண்டு சேர்த்து பிறகு பத்திரமாக கிராமத்துக்கு கொண்டு வந்து அவரவர் வீட்டிற்கு சேர்த்து விடுவாராம். இதான் இவருடைய அன்றாட பணியாக இருந்துச்சாம். இவர் வைத்திருக்கும் புல்லாங்குழலில் பஞ்சாட்சர மந்திரத்தை இவர் அற்புதமாக வாசிப்பாராம். இதனை மாடுகள் மயங்கி கேட்குமா. அப்படி ஒரு நாள் மாடுகளை அழைச்சிக்கிட்டு மேய்ச்சலுக்கு சென்றாராம். அப்ப காட்டுல கொன்றை மலர்கள் நிறைய பூத்திருந்ததாம். அதை பார்க்கும் பொழுது அவருக்கு சிவனின் உருவம் தெரிவது போல இருந்ததாம். அந்த ஆனந்தத்தில் அவர் மகிழ்ந்து மனம் உருகி தன்னுடைய குழலில் பஞ்சாட்சரத்தை வாசிக்க ஆரம்பித்தாராம். அந்த குழலின் ஓசை எப்படி இருந்தது தெரியுமா? இனிமையாகவும் உலகில் அது போன்ற ஒரு இசையை கேட்டிருக்க முடியாது, யாராலும் இப்படி வாசிக்கவும் முடியாது, அது போன்ற ஒரு உணர்வு. நின்ற பொருள் அசையவும் அசையும் பொருள் நிற்கவும் அப்படி இருந்ததாம். இந்த இசையை தேவர்கள், பூதகணங்கள், முனிவர்கள் அனைவரும் மயங்கி போய் நின்றார்களாம். சிவபெருமானும் பார்வதி தேவியும் இவரை இப்படியே விட்டால் உலகில் அசைவை நிறுத்தி விடுவார் என்று எண்ணி என் அப்பன் சிவபெருமானும் எருதின் மேல் அம்மையோடு காட்சி தந்தார். பிறகு ஆனாய நாயனார், நீங்கள் இங்கு வாசித்து உலக உயிர்களை சம்பிக்கும் நிலை ஏற்படுகிறது. ஆகையால் நீங்கள் கைலாயத்திற்கு வந்து நீங்கள் எனக்கு வாசிக்க வேண்டும், உங்களின் குழல் ஓசை நான் கேட்க வேண்டும் என்று கூறினார். ஆனாய நாயனார் சிவனின் காலில் விழுந்து அவரை இருக்க பற்றி கொண்டாராம். இறைவனை வழிபடுவதற்கு குலம் கோத்திரம் இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு இந்த நாயனார் நமக்கு நிரூபிச்சிருக்காரு.
வரக்கூடிய அனைத்து நாயன்மார்களும் பல அற்புதங்களை செஞ்சுருக்காங்க. நம்மளோட பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.